தெலங்கானாவில் பைக் ஆட்டோ மீது மோதி 6 பேர் உயிரிழக்க காரணமான லாரியை பொதுமக்கள் தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மெஹபூப் நகர் மாவட்டத்தில் உள்ள பாலநகர் பகுதியில் நேற்று இரவு வேகமாக சென்று கொண்டிருந்த லாரி ஒன்று ஆட்டோ, மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றின் மீது பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் பைக் மற்றும் ஆட்டோவில் பயணித்த 3 வயது குழந்தை உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் லாரி ஓட்டுநரை மடக்கி பிடித்து கடுமையாக தாக்கினர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய லாரியை தாக்கி தீ வைத்தும் எரித்தனர். தகவலறிந்து தீயணைப்பு துறையினர் சென்றனர். தீயை அணைக்கச் சென்றபோது விபத்தை ஏற்படுத்திய லாரிக்கு ஏற்பட்ட கதிதான் என்று கைகாட்டி மிரட்டிய பொதுமக்கள் தீயணைப்பு வாகனத்தை திருப்பி அனுப்பினர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.